அம்மா.
என்னக்கா?
மேஸ்திரி அம்மா.
என்னக்கா?
எப்பம்மா வந்து வேலையில் இறங்குன?
ஏம்மா காலையில் ஆறு மணிக்கு வந்தேங்க அக்கா.
காலையில் ஆறு மணிக்கு வந்து இன்னும் முடிக்கலையா அந்த கொஞ்சம் வேலையை?
ஆ ஏம்மா ஒரு நாள் கூலி மாமா, காலையில் ஆறு மணிலேருந்து உக்காராரு கூட வேலை செஞ்சுன்னுக்கிறேன். என்னம்மா நீ இப்படி பேசுகிற?
ஏம்மா உங்கள் வீட்டுக்காரர் தானே வர சொன்னேன்.
ஏம்மா அவர் அர்ஜென்ட் வேலையாக போயிட்டாருமா, ஜல்லி போடுறதுக்கு எல்லாத்தையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஜல்லி எடுத்துன்னு வர.
சில்லற வேலைன்னா உங்க உன்னை அனுப்பிச்சி விட்ருவாங்களா?
அம்மா, நான் கூட நல்லா வேலை செய்யுமா, சித்தாள் வேலை. உங்கள் வேலையில் எதனா குறை இருந்தா சொல்லுமா, பாருமா கேரை எப்படி போட்டு வச்சுக்கிறேன்னு மட்டும் பாருமா, அதெல்லாம் நல்லா செய்வோம்மா.
அம்மா மழை வந்தால் தண்ணி சல்லுன்னு போயிடுமா?
சல்லுன்னு போயிடும். நீ ஏன் கஸ்டமர் நாலு கஸ்டமர் பிடிச்சி கொடுப்போம்மா, இந்த மாதிரி நல்லா பண்ணி வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போடுவோம்மா நாங்கெல்லாம்.
அந்த கொல்று என்ன நாங்கள் துட்டு கொடுக்க மாட்டோமா? வேலை செஞ்சால் அந்த கொல்று என்ன அப்படிக்குது, கை பிடிக்கிறது கூட இல்லை.
அட ஒன்றும் இல்லைம்மா, எல்லாம் தான் வேலை முடிஞ்சிச்சும்மா, இது தேய்க்கிறதுக்குமா வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு.
ஆ உங்கள் வீ உங்கள் வீட்டுக்காரர் மட்டும் செய்யறதுக்கு மட்டும் போகிறதுக்கு மன மன செட்டு கொல்று
ஏம்மா எல்லாம் தாம்மா எடுத்துன்னு வந்தோம், இது கொஞ்சம் பிஞ்சிச்சு.
மட்டைக்கோல் அதெல்லாம் ப இதுவெல்லாம் பானால் தட்டுலாம் எடுத்துன்னு போகிறாங்க. இங்கே வந்தால் வீட்டில் இருக்கிற யானத்தெல்லாம் எடுத்து ஆள்ற அதெல்லாம் எடுத்துன்னு வர்றது.
ஆமாம்மா.
நாங்கள்னா துட்டு கொடுக்காத சும்மா அனுப்பிச்சிட்றோம்.
ஏம்மா அதுக்கெல்லாம் படி போட்டு கொடுக்கணுமா, கொல்றதுக்கு தொடப்பத்துக்கு எல்லாத்துக்கும். குடுமா ஏம்மா நீ கொடுக்குமா, ஒரு டீ தண்ணி குத்தியம்மா. காலையில் ஆறு மணிலேருந்து உச்சி வேலை செஞ்சுங்க, டீனா வாங்கியம்மா. ஏம்மா உனக்கு புண்ணியமா போவோம் வாமா.
ஏம்மா டீ எல்லாம் போட்டு வச்சுட்டுக்கிறோம்மா, நீ வேலை முடிச்சிட்டு வாம்மா, வந்து சாப்பிடுமா.
ஆ சரிதாம்மா.
வேலை ஆகலைனாலும் டீ வேணும், காப்பி வேணும், ஜூஸு வேணும்.
ஆ ஏம்மா டைம் டைம்க்கு அது எது குத்தாதானேம்மா வேலை நல்லா நடக்கும், இல்லைன்னா ஒன்றும் பாதிம்மா வேலையெல்லாம் நடக்கும்.
அதான் இப்படியே போகிற இடத்தெல்லாம் இப்படியே ஏமாற்றி குடிச்சிக்கின்னு வாங்க.
ஆமாம்மா வேலையில்
அதான் வீட்டுக்காரர் நல்லா பழக்கி வச்சுட்டு வந்துடுவீங்க.
எங்கள் வேலையில் வந்து சுத்தபத்தமாக இருக்குமா. எங்கள் கேரியில் எதனா குறைஞ்சுன்னா எனக்கு சொல்லுமா நீ எனக்கு
வேலை ஆகுதோ இல்லையோ டீ காப்பி வந்துடணும்.
ஆமாம்மா குடுமா டீ எடுத்துன்னு வந்து நாங்கள் குடிக்கணும்.
இந்த வெயில் வெயில் காலம் ஆரம்பிக்கவே டீ காப்பி ஜூஸு,
ஆ ஆமாம்மா டீ தண்ணி ஏத்தம்மா
இதில் வேறு பஜ்ஜி போண்டா இந்த ரெடியாக போட்டு வச்சுட்டுக்கிறோம்மா.
குடுமா.
இந்தாம்மா குடிம்மா, பிளாஸ்கில் ஊற்றி வச்சுக்கிற மாதிரி சூடாகுது பாரு.
இப்படி கே ஏம்மா கடையில் வாங்கி வந்ததா எங்கம்மா வாங்கின்னு வந்தது இது?
வீட்டில் போட்டதாம்மா புருக் காப்பி தூள்.
ஏம்மா என் உடம்புக்கு ஒத்துக்காது, அதுதாம்மா கேட்குறேன்.
அடிக்கடிக்கு வாந்தி எடுப்பீங்களோ?
ஆ ஆமாம். நான்
உனக்கு இதெல்லாம் ஒத்து வராதுன்னு தான் வீட்டில் போட்டு வச்சுக்கிறேன்.
ஆ ஏம்மா என் உடம்பு மேலே இவ்வளோ பாவ பர்ச்சேஸ்
கடையிலலாம் வாங்கினா உனக்கு அந்த வாசனையே பிடிக்காது. ஒரு வாட்டி நாலு வா ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி வாந்தி எடுப்பியே, மனசெல்லாம் கஷ்டமாக இருக்கும்.
அதான்
அதனால தான் வீட்டிலே போட்டேன்.
முதலாளி அம்மா முதலாளி அம்மா அதெல்லாம் கரெக்டு தான். என் உடம்பு பற்றி இவ்வளோ டேக் கேர் பண்ணிக்கிறீங்க. நான் வேற நான் செய்கிற வேலையில் மட்டும் அவ்வளோ குறை சொல்கிறிய, தகுமா உனக்கு? என்னம்மா நீ?
சரிம்மா, எவ்வளோம்மா கூலியே?
ஆயிரம் ரூபாம்மா. எவ்வளோ சொன்னார் எங்கள் வீட்டுக்காரு?
அவர் சொல்கிறது இருக்கட்டும், நீ சொல்லு எவ்வளோன்னு.
ஆயிரம் ரூபாம்மா. காலையிலேருந்து வேலை செஞ்சுங்கிறியே, இல்லை, ஒன்றுமே முடியலம்மா உடம்பு.
அம்மா எட்நூறுபா வாங்கிக்குமா.
ஐயோ இல்லைம்மா, அவர் சொன்ன மாதிரி ஆயிரம் ரூபாய்னா ஆயிரம் ரூபாய் குத்துடணும்மா, அதெல்லாம் தப்புமா. அப்புறம் இன்னொரு நாளைக்கு அர்ஜென்ட் வேலைக்கு கூப்பிட்டா வரமாட்டாருமா அவரு.
சில்லற வேலை அங்கே செய் இங்கே செய்யின்னா எங்கள் வீட்டுக்காரர் சொன்னது தான் செய்வேன்னு அடம் பண்ணுறல்ல, அதேமாரி தான் இதுவும்.
ஆமாம்
எங்கள் வீட்டுக்காரர் வந்தால் அதுக்கு ஆயிரரூபா குத்துன்னு என்னை திட்ட மாட்டாங்களா?
குத்துருமா. சரி
லீவில் வந்தாங்கன்னா கணக்கு கேட்பாங்க.
சரிம்மா, அதுவும் இருக்கட்டும். இன்னும் கொஞ்ச நேரம் வேலை இருக்குன்னு வச்சுக்கோ. ஆ சரியா போகுது. இப்போ டீ குத்து, அப்புறமா ஜூஸ் வாங்கி வந்து குத்துனா சரியா போகுது. அது ஆ
ஏம்மா சிமெண்ட்டு மூட்டை எங்கம்மா?
ஏம்மா இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறேன் பாரும்மா, அது லாஸ்ட் வரையும் போட்டு வச்சுக்கிறேன். என்னம்மா அப்படி கேட்குற?
ஏம்மா நேற்று போட்டு போனாங்க உங்கள் வீட்டுக்காரு, எங்கள் வாரகத்துக்குது பாரு, போட்டு உடனே கை தள்ளி வச்சுக்குது.
ஆ ஆ ஆ
திண்ணை கைவுறன்னு கைவி இந்த இந்த திண்ணை கைவுறன்னுட்டு கீக்கிற சிமெண்ட் எல்லாம் மாற்றி க கைவி தள்ளிட்டு அதனால தான் உன்னை அனுப்ப சொன்னேன் இன்னைக்கு.
ஏம்மா நான் என்னம்மா பண்ணிட்டோம்? உங்கள் மேலே தப்பு வச்சுக்கின்னு எங்கள் மேலே குறை சொன்னால் எப்படிம்மா இதெல்லாம்? ஆ
சரி சிமெண்ட்டு மூட்டை அரை மூட்டை இருந்துச்சு ஏதோ.
இதோ எல்லாம் போட்டு வச்சுக்கிறேம்மா, அதெல்லாம் காலி பண்ணி வச்சுக்கிறேன்.
ஐயோ அரை மூட்டை சிமெண்ட்டை திருப்பி காலி பண்ணிட்டியா?
ஆ
நேற்று உங்கள் வீட்டுக்காரர் அரை மூட்டை சிமெண்ட்டு காலி பண்ணிட்டு போனாங்க. அந்த அரை மூட்டை வச்சிருந்து திருப்பி நீ போட்டு காலி பண்ணிட்டியா?
ஏம்மா
செத்தான்.
நீ என்ன பண்ணணும், சிமெண்ட் மூட்டை வாங்கி வந்து வச்சுட்டு அதுல இருந்து வரைக்கும் தட்டன்னு இஷ்டிட்டு உள்ள எடுத்து வச்சிடணும்.
ஏம்மா என்னதான் நீங்கள் வேலை செஞ்சால் கூட என்னம்மா இவ்வளோ சிமெண்ட்டு மூட்டை கொட்டி இப்படி நாசம் பண்ணுறது?
ஏம்மா இதே பத்தல போய் ஒரு மூட்டை சிமெண்ட் ஏற்றணும்மா.
ஏம்மா இதெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் இதுவாக இருக்குது, உள்ள நடியில் கொஞ்சம் இது போடலாம் அப்படின்னு பார்த்தா இதையே காலி பண்ணி விட்டுக்கிற.
ஐயோ நீ இந்த கீ கீக்கிற இதுக்கே இன்னும் அது உள்ளெல்லாம் போட சொன்னா போய் இன்னும் ஒரு மூட்டை சிமெண்ட் ஏற்றணும்மா, நான் போட்டு கொடுத்துட்டு போறேன். எங்க வேலையிலலாம் சுத்தமா இருக்குமா. என்னம்மா பேசுற நீ? நாங்க டெல்லிக்கெல்லாம் போய் வந்துக்கிறோம்மா சித்தாள் வேலைக்கு.
இதுக்கே ஆயிரம் ரூபாய் கேட்குற, அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வைக்கணுமா?
டெல்லிக்கெல்லாம் போனா ஒரு நாளைக்கு மூணாயிரம் கிடைக்குமா. அதுதான் எங்க வீட்டுக்காரர் சொல்லணும், நாங்க டெல்லிக்கு போக போறோமா, நீ குடுமா காசு.
ஆவனா இதை வச்சே சொல்லின்னு இருங்கோ, இங்கே இவ்வளோ கொடுக்குறாங்க அங்கே இவ்வளோ கொடுக்குறாங்கன்னு.
ஆமாம்மா ஆமாம்மா, நீ போய் இன்னும் ஒரு மூட்டை சிமெண்ட் ஏத்தணும்மா.
இந்த மாதிரி எத்தனை பேர் கிளம்பிக்கிறீங்களோ தெரில.
ஏம்மா
ரவ கலகத்து அப்படி போடுறது ஆயிரரூபா ஐநூறுரூபா தாள் ஆயிரரூபா தாலே தான்.
உனக்கு வந்து உனக்கு வந்து உனக்கு வந்து வேலையும் க்ளீன் ஆகி போடணும், சிமெண்ட்டும் காலி ஆகக்கூடாது, எதுவுமே காலி ஆகக்கூடாது. ஒரு டீ தண்ணி கூட கொடுக்குறது இல்லை. அப்புறம் எப்படிம்மா இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் சொல்லு பார்க்கலாம். நீ கூலியும் கொடுக்கறதுக்கு கட்டன் ரைட்டா பேசுற, சிமெண்ட்டும் காலி ஆகி போகுதுன்ற.
ஏம்மா தெய்வம், நீ இதுக்கு மேலே எங்கள் வீட்டுக்கெல்லாம் வேலைக்கெல்லாம் வராது. நீ நான் இவ்வளோ டேசுறாங்க பேசுகிற.
ஏம்மா அது காலமே.
நான் உங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து செஞ்சுட்டு போட்டுப்பா இன்றைக்கி ஒரு நாள் வேலைன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறது அனுப்புகிறேன்னா இதான் வீடு வீட்டில் இருக்கிறது இது கிளம்பி.
ஏம்மா இதுல எதனா வேலையில எதனா குறைக்குதான்னு பாரும்மா, நாலு பேர் கூப்பிடணும்மா.
சரிம்மா நான் உள்ளே இருக்கிறது அப்புறமா நானே கூட போட்டுக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆமாம்மா.
உனக்கு ஆயிரரூபா குத்துட்றேன், நீ போம்மா.
ஆ சரிம்மா.
என்கிட்ட எல்லாம் வாக்குவாதெல்லாம் பண்ணின்னு இருக்காது.
ஆ இன்னும் ஒரு அஞ்சு கிலோ சிமெண்ட் வாங்கிட்டு வந்தேன்னா அதை ரெடி பண்ணி அப்படி பூசி கொடுத்துட்டு போயிடுவோம்மா.
எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கூட நான் பேசிக்குவேன், சொல்லிக்குவேன்.
நீயும் நீயும் திட்டக்கூடாது, நீயும் வயிறு எஞ்சின்னு கொடுக்காதம்மா துட்டு.
வீட்டு வேலை செய்யணும்னா நல்லா கொடுக்கணுமா. என்னம்மா இப்படி பேசுற? சொல்லு பார்க்கலாம். வாம்மா நீ. தண்ணி இது நிற்கே நிற்காதும்மா, ஜொயின்னு போகும்மா. சொல்லுப்பா, ஜொயின்னு போகலாம் என்ன கேளு. என் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போகிறேன். என்னம்மா இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறேன்னு கேளு. இல்லை ஃபோன் பண்ணிட்டு பாரு.
நீ வேலை செய்யறதுக்கு வந்த ஏதோ பானால் தட்டு.
அதுவா இது இது ஏம்மா இந்த ரோடு போகிறதுக்கு என்னம்மா நீ இது கொஸ்டின் கேட்குறேம்மா?
நான் ஏன் நாங்களே சாமானம் கொடுக்கணும், தண்ணி ஒண்டி தான் கொடுப்பாங்க, சாமானமும் கொடுப்பாங்க. உனக்கு கூலியும் கரெக்டாக வாங்கின்னு போடுறியம்மா.
என்னம்மா என்னம்மா நீ இவ்வளோ கட்டன் ரேட்டாக பேசுகிறாங்க? அங்கே ஸ்நாக்ஸ் எல்லாம் தராங்கம்மா. நான் அதை அப்படியம்மா கேட்டேன்? டீ தண்ணி தானேம்மா கேட்டேன். என்னம்மா இப்படி பேசுகிற நீ? அம்மா அப்படியெல்லாம் பேசாதம்மா. நீ காசு எத்தனாம்மா, நான் போகிறேன். உச்சி வெயில் வேற ஏறுது. நாங்கள் போயிட்டு டெல்லிக்கு போனோம். டெல்லியில் ஆள் ஏற்றுட்டு இருக்கிறாங்க, நான் போகணும்மா.
சரி வா.
ஆ ஆ நீ எங்கன்னா வேலை வச்சு நீ உள்ளனா போட்டுக்கோ, எதனா போட்டுக்குமா. நான் போகிறேன், காசு இல்லைம்மா.
ஏம்மா துட்டு எடுத்த ஆயிரரூபா.
ஆ ஆ குடுமா, நான் போகிறேன். எல்லாத்தையும் இது பண்ணிட்டேன். எதனா ப்ராப்ளம்னா நீ எங்கள் வீட்டில் இருந்தே பேசிக்கோ.
இந்த யானத்தெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போம்மா.
ஆ ஆ கொடுத்துட்டு போகிறேங்க.
கையோடு கை எனக்கெல்லாம் அலர்ஜி, அதெல்லாம் சிமெண்ட்டெல்லாம் கை வச்சா இதுவாகிடும், கையில் எசுலாம் எரியும்.
சரிங்க சரிங்க, எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு போகிறேங்க.
ம்
நீங்கள் ஏங்க அவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க?
அதெல்லாம் கைவி கொஞ்சம் ஏற எடுத்து கட்டிட்டு வா போங்க.
நாங்கள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு தாங்க போவோம். நீ கவலைப்படாதீங்க. நீங்கள் காசு எடுத்துன்னு நாங்கள் போகிறோம்.
இதோ எத்துன்னு வராங்க, காசு தந்து கொடுமா.
ஆ ஆ நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போவோம்மா. அந்த மாதிரி ஆள் இல்லைம்மா நாங்கள்.
சாப்பிட்டு போ. இந்து
சரிம்மா. ஆ அதாம்மா நல்லா இருக்கும் பாரும்மா.
இந்த காசு எத்தா போய்
உனக்கு பார் எவ்வளோ அழகாக நான் நல்லா ரெடி பண்ணி கொடுத்துருப்பேன். காசு கொடுமா, நான் போகிறேன், டைம் ஆகுது.
இந்த எத்துன்னு வராங்க, இருமா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு.
என்ன?
ஆ வாங்கிக்கம்மா துட்டு.
ஆ குடுமா, போய் வர. நாங்கள் டெல்லிக்கு போகிறோம். எதனா ஃபோன் பண்ணேன். எங்கள் பசங்க இருக்கிறானுங்க சில்லறை வேலையெல்லாம் செய்யறதுக்கு.
ஆ சரிம்மா.
சரியா?
அம்மா கரெக்டாக இருக்குதா பார்த்துக்க துட்டு.
ஆ ஆ கரெக்டாக இருக்குதும்மா.
ஐநூறுரூபா தாள் வந்தோடனே பாரு எவ்வளோ களை கட்டுது.
ஆமாம்மா, எவன் காசுனாவே ஒரு சந்தோஷம் தான். டீ எங்கக்கா வாங்கினாக்கா?
ஏய்
ஒரே எறும்பு அடிக்குதுக்கா. ரொம்ப கஷ்டமாக இருக்குதுக்கா எனக்கு.
ஐநூறுரூபா கொடுத்துட்டு போ.
எதுக்கு டீ குடிச்சதுக்கா?
ஆயிரரூபா கேட்டேன்னு குத்தா எங்களையே குறை சொல்லிட்டு போறியா?
ஆ
ஐநூறுரூபா கொடுத்துட்டு ஐநூறுரூபா எடுத்துன்னு போ.
சார், உன் சாமானெல்லாம் பத்திரமா வச்சுட்டேன். பிளாஸ்க்கு தொடப்பம் எல்லாம். நான் வரேன். நாங்கள் டெல்லிக்கு போகிறோம், டெல்லிக்கு போகிறோம், டெல்லிக்கு போகிறோம்.
அங்கே போய் ஏமாற்ற போகிறீங்க, ஏமாற்ற போகிறீங்க, ஏமாற்ற போகிறீங்க.
நாங்கள் டெல்லிக்கு போகிறோம், டெல்லிக்கு போகிறோம், டெல்லிக்கு போகிறோம். வேலைக்கு சித்தாள் வேலைக்கு வரட்டா?
ஆ வாம்மா, போயிட்டு வாம்மா. எங்கே போய் இப்போ குப்பை கொட்டினாலும் ஏமாற்றிட்டு தான் வர போகிற, போ.